karuppasami. ஆமா, சிவகாசி. ஓடியா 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 ஓடியா, நூறு ரூபாய்க்கு ஒண்ணு. ஓடியா ஓடியா. கண்ணாடியை கலத்துமா, பக்கத்தில் வாமா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கட்டுமனைன்னா குடியிருக்கிற வீடுன்னு அர்த்தம். என் தங்கை பகவதியும் பத்மநாப சாமியினுடைய பேரானந்தம் மிகுந்த இடமுமாக இருக்கு. வாஸ்தவமா? என்னம்மா? ஆமா. அதனால இப்ப ரெண்டு வருஷ காலமா உட்கார்ந்தா எந்திக்க முடியல, படுத்தா எந்திக்க முடியல, கழுத்தையும் இடுப்பையும் பிடிச்சி ஏதோ அமுக்கிறத மாதிரி உடல்நிலையெல்லாம் வலியும் வேதனையுமா இருக்கு. இது இரத்த குறைவால இருக்கா அல்லது வேற எதுவும் கிரக குறையால இருக்கா? இதுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணுமேங்கிற ஒரு மனக்குழப்பம் உள்ளத்துல உண்டுங்களா? அதே போல இப்போ இடைப்பட்ட காலத்தாக கொஞ்சம் வியாபாரங்கள் சரியில்லாமல் கொஞ்சம் நஷ்டத்துல தான் வண்டி ஓடுச்சு. நினைக்கிற லாபம் கிடைக்கல. ஒரே ஒரு பரிசு நமக்கு விழுமுன்னு நினைச்சி ஒரு பெரிய கற்பனையில மனக்கோட்டை கட்டி இருந்தோம். டபார்னு ஒரு நம்பர்ல போயிடுதுடா கால் வந்துட்டுவாங்க. ஒரு கோடி ரூபாயை அடிக்க வச்சிருவோம், அந்த உனக்கே அதை தர வச்சிருவோம். என்னம்மா சரி பண்ணி தந்துடுறேன், கொஞ்சம் கண்ணை முடிக்காப்பா, வியாபாரத்தை பெருக்கி தாரேன், தொழிலை விருத்தி பண்ணி தாரேன். இந்தா பெரிய பரிசு உனக்கு கிடைக்கும். செல்வாக்காரு வெற்றியா இருக்கலாம். அப்படி அந்த பரிசு கிடைச்சாச்சுன்னா இந்த கோவில் கட்டுமானத்துக்கு எவ்வளவுப்பா தருவேன்? ஐம்பது லட்சம் தாரேன். நான் அஞ்சு கோடி தாரேன் போ. அடுத்து கருப்பசாமி, அதே சிவகாசி.
கொஞ்சம்
சிவகாசி நீ வேணும்னு இருக்க, அவ மனதை பார்த்தேன், அவ வேண்டாம்னு இருக்கா. வேண்டாம்னு இருக்காளே, வேற எது பசுனையும் போறாளா?
நான் மறைச்சி சொல்லுவேன், நீ மண்டையில் புரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தா அப்படி ஒரு பயணமும் அப்படி ஒரு மனசும் அங்கே இல்லை. ஆனால் யாரோ சொன்ன கோடு குண்டாமுட்டியில் அவன் மண்டையை திருப்பி பிரத்தியார் சொல்ல கேட்டு உண்மையான வாழ்க்கையை இன்னைக்கு இழந்து நிற்கிறான். புரியுதா உனக்கு? அவன் மனசையும் உள்ளத்தையும் திருப்பி உன் பக்கத்தில் உனக்கு சேர்த்து வச்சா போதுமாடா? போதுமில்ல? அதுக்கு பிறகுதான் எந்த தொழிலை பார்த்தாலும் விருத்தி கிடைக்கும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்க. அதுவரை உன் உள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. வாழ்வோமா அல்லது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள வரலன்னா சூசைட் பண்ணிடுவோமா அப்படின்னு நினைக்கிற. வாஸ்தவமா தப்பா? சாவக்கூடாது. என்கிட்ட வந்தவன் பிழைக்கணும். கால் வா. இந்த மகனே, இந்த காய் கனியாகும், இந்த கனி உனக்கு நினைவாகும். கண்ணை முடிக்கா. பத்து நாட்களுக்குள் பேசுவாள், தொடர்பு கிடைக்கும். தொடர்ந்து வாழ்க்கையை நிம்மதியாக்கி தரேன். நல்லா இரு.
கருப்பசாமின்னு சொல்லி ஒருத்தர் வந்து குடும்ப சொத்து பூர்வீக சொத்து பூரா அங்கே வந்து.
அந்த சொத்தை பற்றி அடுத்து பேசுவோம், முதல்ல வாழ்க்கையை பேசுவோம். போயிட்டு வா, அடுத்து அடிப்போம். கருப்பசாமி. ஆமா, தூத்துக்குடி, தூத்துக்குடி வரலாம். இரண்டு ஆண்டுகளாக நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் மனவேதனையும் குழப்பமும் சில மனிதர்களால் ஏற்பட்டு விட்டது. புரியுதா?
ஆமாம், ரொம்ப குழப்பமா, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணாலும் லாபம் வர மாட்டேங்குது.
இப்போதைக்கு புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு மனநிலைகளை பெற்றிருக்கிறேன். அதில் உன்னுடைய துணையால் தடையில்லாமல் நடக்கணும், அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கணும், எந்த மனிதனாலும் இடைஞ்சல்லாமல் எனக்கு அமைச்சு தரணும் என்பது உன் கேள்வி. வாஸ்தவமா தப்பா? கால் ஒன்ட்டு வா. கேட்பான், என்னன்னு கேட்டுருவான். சந்தனமும் குங்குமமும் வச்சிருந்தாலும் மாதாவை மனசுக்குள்ள கும்பிடுதியே, என்ன விஷயம்?
சீக்கிரம் சீக்கிரமாக சார்.
ம்? மாதாவை கும்பிடுதியே, அந்த மாதா கோயிலுக்கு ஏதாவது செஞ்சிருக்கியா?
இல்லை, நான் இருக்கேன்.
அங்கே எதுவும் வேண்டதில் கிடக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இருக்கு.
அங்கேருந்து திருவிழா வரும்பொழுது பதினஞ்சு மெழுகுதிரியை வாங்கி வை அந்த சப்பரத்துக்கு. ஏன்னா அவருடைய அனுக்கிரகம் உன் பக்கத்தில் ஒளி வீசி நிற்கி, அதனால தான் இதை சொல்கிறேன். கொஞ்சம் கண்ண மூடி உட்காந்துக்கா. சுடமாடசாமி வாராரடா, அவருக்கும் உனக்கு என்னடா தொடர்பு?
குடும்பச்சாமி.
குடும்பசாமி. பிள்ளை வரம் கேட்கறதுக்கு தொட்டு பிள்ளை போட்டு எதுக்கமா வராள, அவனுக்கும் உனக்கும் என்னடா தொடர்பு?
அவனும் குடும்பச்சாமி.
வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு கன்னி தெய்வம் வருதே, அதெல்லாம் ஒழுங்கா கும்பிடுறீங்களாடா?
அது நான் கும்பிடுன்னு போனாலும் அது கும்பிட முடியல. ஏதாவது
குடும்பத்துக்குள்ள பகை இருக்கு, அதனால கும்பிட முடியல. கால் வந்துட்டுவா.
கொஞ்சம் கடன்களால் கொஞ்சம் மனவேதனை அடைந்திருக்கிறாய். அதை தீர்த்து தந்துடுறேன். அந்த அக்ரிமெண்ட் உன்னை ஒன்றும் செய்ய விடாமல் காப்பாற்றி தரேன். இந்தா தொழிலை ஆரம்பிச்சுக்கா.
தொழில்
சிவராத்திரி கழிஞ்சி ஆரம்பிச்சுக்கா, வெற்றி உண்டு.
எந்த எந்த இடத்துல தொழில் ஆரம்பிச்சிருக்கீங்க?
நமது எல்லைக்குள்ளே நடத்து. பஜாரில் போ, மார்க்கெட்டு பக்கத்தில் போடா.
இப்போ இருக்கிற இடத்துலையா இல்லை
ஆமாம், மார்க்கெட்டு பக்கத்தில் போ.
இப்போ இருக்கிற ஊர்லேயே?
ஆமாம் கருப்பசாமி. ஆமாம்
அங்கிட்டு போய் கைக்கு
சரி, ஓகே. மேட்டுப்பாளையம் பக்கத்தில் யாரும் இருக்கா? மேட்டுப்பாளையம் வாங்க, பக்கத்தில் வாங்க செல்லமக்கா வாங்க. உன்னுடைய கட்டுமனை எல்லைக்குள்ள நான் போய் பார்க்கும் பொழுது என் தங்கை மாரியம்மை ஒரு புறமும், இடப்புறத்தில் முனியாண்டி ஒரு புறமும் எல்லை வீட்டு இருக்கக்கூடிய வீடுகள் தான் உங்க பகுதி. இப்போ இரண்டே கால் ஆண்டுகளாக இவனுடைய உடல்நிலைகள் கொஞ்சம் சரியில்லை. இந்த சரியில்லாம போனதுக்கு மந்திரதந்திரத்தால எதுவும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்க எல்லாரும் உள்ளத்திலும் இருக்கு. இருக்கா இல்லையா? அப்படி இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டரை வருஷத்துக்கு உள்பட வீடு மனை சம்பந்தமான ஒரு வாக்குவாதமும் சண்டையும் நம்ம சொந்த பந்தத்தில் வந்துருச்சு. அப்படி வந்ததுல உன்னை என்ன செய்தம் பாருன்னு ஒருத்தன் சவால் விட்டான். அந்த சவாலுக்கு பிறகு ஏதோ மந்திரம் செஞ்சிட்டாங்கடா நம்மளுக்கு, அதுதான்டா இது நடந்து போச்சுன்னு நீ முடிவுக்கே வந்துட்ட. வாஸ்தவமா? நான் கருப்பசாமிகிட்ட போய் முறையிட்டிய, ஆ காலில் விழுந்துட்டு வா. நீ எந்திரிச்சு காலில் விழுந்தாலும் உன் காலை நடக்க வைப்பேன் பையன் அவளை. யாரை ஏமாத்த பார்க்க? என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேக்க. சரி சரி,
கை வராதுங்க உங்களுக்கு.
பார்ப்போம், தயார் பண்ணிடுவோம். வாமா, இது வாதம் சம்பந்தமான நீர் இறக்கம்.
சரிங்க சார்.
செய்வனையும் இல்லை, மந்திரமும் இல்லை. செஞ்சது உண்மைதான், அது பலிக்கலை. ஒரு உருப்படியான தொழிலாளிகிட்ட போய் செய்யலை, அறகுறை பேவழிகள்கிட்ட செஞ்சிட்டாங்க. புரியுதா உனக்கு? அதனால் இது வாத நோய். இதுக்கு நிச்சயமாக ஆயுர்வேதிக் சித்த வைத்தியம் போன்ற மருத்துவத்தால் இந்த நோய் தீரும்.
சரி சந்தோஷம்.
ஒரு கிடாய் வெட்ட வேண்டியது இருக்க, ஏலே அதெல்லாம் செய்ய வேண்டாமா?
ஆமாம், வீட்டு பிரச்சனை முடிஞ்ச
முடிச்சிரும்.
குழந்தைக்கு
ஆஹா, வீட்டு பிரச்சனையை முடிச்சு தரதுக்கு ஆவணி மாதம் வரை கால அவகாசம் இருக்குது. ஐப்பசியில் கிடாயை வெட்டிடுவீங்களா?
கண்டிப்பாக.
சரிதானா? கால் உண்டா பேசவே மாட்டேன்.
ஆமாம்.
அங்கே ஒரு கிடாயை கொடுத்து வா, பிள்ளைய பற்றி பேசுவோம். ஓ
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை சாமி.
பின்னால் பேசுவோம், அல்லது அடுத்த வாரம் பேசுவோம் அதை பற்றி.
வானாவட்டியா ஒரு பொம்பளை சும்மா வீணா நட்புக்கு வருவா, புரியுதா? அவளுடைய தொடர்பு நமக்கு வேண்டாம். புரிஞ்சுக்கணும், அறிவோடு இருக்கணும். காப்பாற்றி தரேன், இப்படி இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன், நல்லாக்கி தரேன். வாடாங்க பேராண்டி, இந்தாடா நல்லா இருக்கு. குன்னூர் குன்னூர் புருஷ வீட்டு வாழ போற பொண்ணே, தங்கச்சி கண்ணே, புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ளக்கூடாது எந்த நாளும். இன்னொரு தரம் கால் வந்துட்டோம். யாரு வா, எங்க இருக்கா? கல்யாணம் முடிச்சு கொடுத்தியா? புருஷன் எங்க இருக்கா? ஆ அப்படியா? யாரு குற்றவாளின்னு உனக்கு தெரியுமா? ஆ இல்லையா? கால் வந்துட்டோம் எல்லாரும். கண்ணால் பேசும் பயவ முன்னால் இல்லாதே, நான் காணாததை கண்டேன் என்று சொல்லாதே. யார் பாடின பாட்டுடா? திருச்சி நம்ம அண்ணன் லோகநாதன் பாடின பாட்டு. புரியுதா உனக்கு? அந்த புருஷன் வருவானான்னு பார்த்தேன். அவன் ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அவன் வந்து வரமாட்டான் அப்படிங்கிறது முடிவாக இருக்கு. உனக்கு அவன் வேணுமா வேண்டாமா? வேண்டாம். ஏன் வேண்டாம்ங்கிற விஷயம் உனக்கு தெரியுமா? நீ என் வீட்டுக்கு இனிமேல் யாரையாவது போராடி வந்துட்டனா உன்னை கெட்டி தூக்கிடுவேன். ஞாபகம் இருக்கா வார்த்தை சொன்னானா சொல்லலையா? கால் வந்துட்டு வா. நம்மகிட்ட யாரும் மறைக்க முடியுமாடா? முடியாது. இதுக்கிடையில இவங்க அப்பனும் கொஞ்சம் மண்டையில் சரக்கு இல்லாத வேலை இருக்கான். அவன் மட்டும் தெளிவாக இருந்திருந்தா அந்த குடும்பமே இப்படி ஆகியிருக்காது. உண்மையா இல்லையா? ஆனால் இப்போ குடும்பத்தில் கொஞ்சம் கடன்களும் பட்டாச்சு. அடுத்து இவளுடைய வாழ்க்கைக்கு என்ன முடிவெடுக்கலாம்ங்கிற ஒரு விளக்கம் தெரியாமல் தவிச்சுக்கிட்டு வர. இவன் உடம்புல ஒரு நோய் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் வேற இவன் உள்ளத்தில் இருக்கு. அப்படியெல்லாம் ஆபத்தான நோய் எதுவுமே கிடையாது. வீண் கவலைகள் தேவையில்லை. ஐப்பசி மாதம் வரை பொறுமையாக இருக்கணும், பிரார்த்தனை பண்ணணும். ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாக அங்கே வந்துரு, சரி பண்ணி இவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்துடுறேன். கடனை தீர்த்து தரேன், உன் புருஷனை நல்லா ஆக்கிடுறேன். வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா.
எண்ணங்களை சீராக்குங்கள், உள்ளங்களை தெளிவுபடுத்துங்கள், மனதை நெறிப்படுத்துங்கள். உள்ளத்தில் தோ மனதில் தோன்றக்கூடியது என்னது? உள்ளத்தில் இருக்கக்கூடிய அடிமட்ட ரெக்கார்டு. அந்த ரெக்கார்ட்ஸ் மேலே ஏறி வரும்பொழுது மனது கட்டுக்கடங்காமல் போகும். அதை ஒரு நெறிப்படுத்தணும். அதை நெறிப்படுத்துகிற தன்மைக்கு பேர் எண்ணங்கள். மனோதத்துவம் படித்தா இதனுடைய தத்துவங்கள் தெரியும். அதை மாதிரி உன்னுடைய உள்மனத்தினுடைய அடித்தளத்தில் சில தவறுகள் இருக்குது. உன் உள்ளத்தை சரி பண்ணணும். உன் மனதை முதல்ல ஒழுக்க நெறிக்கு கொண்டு வரணும். பறந்து விழியக்கூடாது, ஒரு நெறியாக இருக்கணும். கொஞ்சம் என் முன்னால் வந்து உட்கார பார்ப்போம். கண்ணை முடிக்கா. இந்தா நல்வழி படித்து ஒரு புனித வாழ்க்கையை தாரேன். இந்தா கலங்காம இரு மகளே. இந்தாம்மா செல்வாக்காயிரு. இந்தா காசு பணத்துக்காக கஷ்டப்படுற, இதை வச்சுக்கா, பேணி நடந்துக்கா, இருந்துக்காங்க போங்க. மகளே, உன்னுடைய தலைக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்பை பார்த்தேன். அதெல்லாம் சாமி எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புல ஒரு சிறிய சுழற்சி ஏற்பட்டு அந்த இரத்த பாயிண்ட் பூரணமாக மூளைக்கு செல்ல மாட்டுக்கு. இது ஏற்கனவே உன்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் இருக்கணுமே, இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? கால் ஒன்றுவா இருக்கலாமா? தெரியுமா? இப்போ இந்த இடத்தை அறுவை சிகிச்சை செய்து சரி பண்ண முடியுமா, அல்லது காலப்போக்கில் இது இயற்கையாகவே சரியாயிருமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்கள் ரெண்டு பேருடைய உள்ளத்திலும் ஓடுது. வாஸ்தவமா? பொம்பளை பிள்ளையா இருக்காள, எதிர்காலத்தை இவளுடைய வாழ்க்கைக்கு இது பாதிப்பாக இருக்குமோங்கிற கவலையும் உன் உள்ளத்தில் இருக்கு. ஆனால் இது அறுவை சிகிச்சையால் சரி வருமா, அப்படி செஞ்சிருந்தது நல்லது தானே அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து பார்க்கும் பொழுது மருத்துவர்களுடைய வார்த்தைகள் நமக்கு திருப்திப்படவில்லை. புரியுதா? மருத்துவருடைய வார்த்தைகள் திருப்திப்படவில்லை. அதனால இந்த வலியை நிப்பாட்ட முடியுமான்னு நான் கேட்டேன். முடியும். இந்த வலியை நிப்பாட்ட முடியும், மன உணர்விலிருந்து பிரிக்க முடியும். ஆனால் அந்த நரம்பை நிமிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்தா அதுக்கு மட்டும் நவீன முறையில் ஒரு சிகிச்சை தேவைப்படுகிறது. புரிஞ்சுக்கணும் சொல்றத நல்ல. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் உனக்கு குறையில்லாமல் நடக்கும். அதை தெளிவு பண்ணி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? கால் வந்துட்டு வா.
ஆ வா, உங்கள் அம்மாவை தொடாமல் என் முன்னால் வந்து உட்காரு பாப்பா. நீ உட்கார் இங்கே இந்த இடத்துல கண்ணை மூடி ரெண்டு நேரம் பிரார்த்தனை செய் மனசுக்குள்ள. ம் இந்தா, இன்னையிலிருந்து அந்த வலியை உன் மனம் மறந்துவிடும். நமச்சிவாயம். மனதே எனக்கு கட்டுப்போறேன். தேய்ச்சி குளிச்சுக்கா, உன் மனசு அந்த வலியை மறந்துவிடும். நவீன சிகிச்சையில் குணமாக்கி தரேன். வெற்றி உண்டு. சந்தோஷமாக இரு. வாழ்க்கைக்கு இடைஞ்சல் இருக்காது, காப்பாற்றி தருவேன். ஓ, இதுக்கு எங்கேயும் போய் கடாய் வெட்டுறது, மந்திரிச்சு தாயத்து கட்டுறதெல்லாம் செல்லாது, பொய் அதெல்லாம். பிடிங்க நல்லாரு. அன்னதானத்தை சாப்பிட்டு போகணும். அரைகுறை அப்படின்னா அடி வெளுத்துருவேன். போ.